jailer திரைப்படத்தில் உதவி இயக்குனராக பணியாற்றின ஒரு இயக்குனர் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தார் சினிமா பையன் அபிஷேக் அவர்களுக்கு. அதில் சூப்பர் ஸ்டார் குறித்து நிறைய விஷயங்கள், அதாவது கேட்கும்போது நமக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகிற மாதிரி சில விஷயங்கள்லாம் அவர் சொன்னார். அதில் சூப்பர் ஸ்டாருடைய மேஜிக் வந்து எப்படி இருக்கும், ஆன் ஸ்க்ரீனில் ஒரு சீனில் வந்து அவர் பர்ஃபார்ம் பண்ணும்போது அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார் பாருங்க. ஒரு மொக்க சேரை வச்சு ஒரு எக்ஸாம்பிள், அதை கேட்டாலே நமக்கு வந்து அப்படியே பயங்கரமாக நம்மளும் ரசித்தோம் அந்த அவர் சொன்ன அந்த விஷயத்தை, அவர் நரேட் பண்ண விதத்தை வந்து கேட்டு. என்னென்னா, சின்ன வயசுலேருந்தே நான் வந்து ரஜினி சாருடைய ஒரு ஃபேன். ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் எஜமான் ஸ்டைலில் துண்டை போட்டு ஸ்டைல் பண்ணிட்டு போவேன். அவர்கிட்ட வந்து எப்போவுமே ஒரு யூனிக் ஃபீச்சர் இருக்கும். சிலுவெட்டில் கூட அவ்வளவு சூப்பராக இருப்பார். அந்த சிலுவெட்டை பார்த்தாலே அவர் தான் அப்படின்னு நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். அவருடைய அந்த நிழற்படம், அந்த சிலுவெட் லுக்கில் பார்த்தாலே. அதுமாரி அண்ணாமலை சிகரெட் ஸ்டைலெல்லாம் வச்சு நிறையா விஷயங்கள் வந்து ஜெயிலரில் நாங்கள் வந்து ரீக்ரியேட் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் நினச்சோம். அதுதான் வந்து ஒரு சிகரெட்டை தூக்கி போட்டு பிடிக்கிற அந்த ஸ்டைல், அதாவது சுருட்டை தூக்கி போட்டு பிடிப்பார். அது வந்து அதோடைய ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். ஆனால் லைட்டிங்லாம் அதுக்கு புதுசாக வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தோம். அதனால் எல்லாருக்குமே புதுசாக வந்து தெரிஞ்சிச்சு. அதேமாதிரி அவர்கிட்ட இருக்கிற ஸ்பெஷல் என்னென்னா, சில பேர் ஸ்க்ரீனில் அழுதா நம்ம வந்து சோகமாயிருவோம், அது மாதிரி ஒரு நபர் அவர். ஈஸியாக கனெக்ட் ஆயிடுவார். அவர் நடந்தாலே எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு அதுதான் காரணம். அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டைல் வந்து இயல்பாகவே அவரோடவே பிறந்தது, ஒரு நேச்சராகவே வந்து அவர்கிட்ட இருக்கக்கூடியது. அதேமாதிரி நாங்கள் ஒரு ஃப்ரேம் வைக்கிறோம் அப்படின்னா எல்லாம் ஃப்ரேம்லாம் பண்ணிவிட்டு ஒரு கூட இருக்கிற அசிஸ்டண்ட் யாரையாவது உட்கார வச்சு பார்ப்போம், நாங்கள் உட்காந்து பார்ப்போம், எல்லாம் பண்ணிவிட்டு ஃப்ரேமை பக்காவாக செட் பண்ணிவிட்டு வந்துடுவோம். வந்ததுக்கப்புறம் அதே இடத்துல அவர் வந்து உட்காருவார் ரஜினி சார். அவர் உட்கார்ந்ததுக்கப்புறம் அந்த ஃப்ரேமே வேறு மாதிரி இருக்கும். நாங்கள்லாம் அப்படியே பேசிப்போம் டாக் பேக் வச்சு, இவர் வந்தோடனே மட்டும் வேறு மாதிரி இருக்கே ஃப்ரேமே அப்படின்னு.
வேறையா இருக்கும். எல்லாம் டாக் பேக்ல வாக்கில எங்க டீம்லாம் பசங்களா அவர் வந்து உட்காந்தோடனே பயங்கரமா இருக்கே, ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டோம் நாங்க.
அப்படி அவருடைய ப்ரெசன்ஸ் வந்து ஒரு சாதாரண ஃப்ரேமை கூட வேறு மாதிரி வந்து மாற்றும். ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லணும்னா, இன்டர்வெல்ல ஒரு சேர் போட்டு உட்காந்துருப்பார், ஒரு மொக்க சேர் ஒன்று, அது கடந்துச்சு. ஆனால் அந்த சேரில் கூட அவ்வளோ ஸ்டைலிஷாக ஒருத்தரால் உட்கார முடியுமா அப்படின்னு நாங்கள் வியந்து பார்த்தோம். அப்படி சைடு வாக்கில் அவர் ஒரு மாதிரி வந்து உட்காந்துருப்பார்.
சாதாரண மொக்கச்சாரு அது, அதுல அப்படிலாம் உட்கார முடியும். நான் பார்த்து இதுல இப்படி உட்கார்றாரு அப்படின்னு அந்த அப்படி சைட்ல உட்காந்து பயங்கரமா அந்த.
இல்ல.
அதை பார்க்கும்போதே அப்படி இருக்கும். அந்த வகையில் அவர் எது பண்ணாலுமே வந்து நல்லாயிருக்கும். இந்த சேரில் கூட எப்படி இவரால் இவ்வளோ ஸ்டைலாக உட்கார முடியுது அப்படின்னு சொல்லி நாங்கள் அப்படியே வாயை பொளந்துக்கிட்டு நாங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதை கேட்கும் போதே நமக்கு வந்து ரொம்ப வியப்பாக இருக்குது. உண்மையாகவே சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறவர் வந்து ஏதோ சாதாரணமாக ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு வந்தவர் கிடையாது. அவர் ஒவ்வொரு ஃப்ரேமையும் எப்படி மாற்றுறாரு தன்னுடைய ப்ரெசன்ஸ் மூலமாக, ஒவ்வொரு காட்சியையும் ஒவ்வொரு சீனையும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. வரக்கூடிய நடிகர்கள், கலைஞர்கள் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் அப்படிங்கிற சந்தேகங்கள். அதுதான் அவருடைய இந்த இன்டர்வியூ பார்க்கும்போது நமக்கு நான் தெரியுது. மேலும் நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.